இப்பொழுது நாம் அதே லேவியராகமம் 25வது அதிகாரத்தில் நாம் அந்த யூபிலி ஆண்டை பற்றி சிறு சிந்தித்து பார்ப்போம். அந்த யூபிலி ஆண்டை பற்றி இறைவன் சொல்லுகிறார், நிலத்திற்கும் ஓய்வு தேவை. எப்பொழுதும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. மனிதனுக்கு மட்டும்தானா ஓய்வு ஏழாவது நாள்? இல்லை, விலங்குகளுக்கும் ஓய்வு தேவை. கட்டாயம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வுன்னு சொல்லும்போது நமக்கு மட்டும் ஓய்வு கிடையாது. அன்றைக்கு கோழிகளுக்கும் ஆடுகளுக்கும் பன்றிகளுக்கும் வாத்துகளுக்கும் எல்லாருக்குமே ஓய்வு தேவைப்படுகிறது. ஆனால் நம்ம அன்றைக்கு கொடுக்குறது இல்லையே. அன்றைக்கு தானே எக்கச்சக்கமான செலிப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. கடவுள் நிலத்திற்கே ஓய்வு வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது உயிருக்கு எவ்வளவு ஓய்வு தேவை என்று நீங்கள் கொஞ்சம் யோசனை செஞ்சு நீங்கள் பார்க்கணும். அந்த நிலத்திற்கு ஓய்வு கட்டாயம் நீங்கள் கொடுக்க வேண்டும். 6 ஆண்டுகள் நீங்கள் பயிர் செய்யலாம். ஆனால் 7வது ஆண்டு பயிர் செய்யவே கூடாது. கடவுள் சொல்லுகிறார், எந்த பயிரும் செய்யாதீங்க, திராட்சை தோட்டத்தை வளர வைக்காதீங்க, அந்த கொடிகளை தரிக்காதீர்கள், அப்படியே விட்டுடுங்க, கம்ப்ளீட்டாக விட்டுருங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் பயிர் தொழில் செய்யக்கூடாது. அதே கடவுள் சொல்லுகிறார், நான் 6வது வருஷமே உங்களுக்கு விளைச்சலை கொடுத்துட்றேன், 7வது வருஷத்துக்கு தேவையான விளைச்சல், என் மேலே நம்பிக்கை வைங்க. 6வது வருஷம் விளைகின்ற விளைச்சல் நீங்கள் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா சாப்பிடக்கூடிய அளவுக்கு விளையும், நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். நிலத்தை மட்டும் விட்டுடுங்க ஃப்ரீயாக. அது யார் வேணாலும் சாப்பிடலாம், பூச்சிங்க சாப்பிடலாம், அனிமல்ஸ் விலங்குகள் சாப்பிடலாம், ஏழைங்க வந்து அதை அறுத்துக்கிட்டு போகலாம். அது எல்லோருக்கும் சொந்தம், முக்கியமாக நிலத்துக்கு சொந்தம். அந்த பயிரெல்லாம் விளைஞ்சி அதுலேயே விழுந்து மக்கும். அந்த மக்கு தான் நான் உங்களுக்கு காட்டினேன், இதுதான். ஏன்னா இந்த ஒரு வருஷம் விளையக்கூடியதெல்லாம் இந்த மக்கு. அது மட்டும் இல்லை.